Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி நகர் வந்திருக்கோம். டி நகரில் இப்போ இது எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கோம். இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டுக்கு அடுத்த ஸ்ட்ரீட்டில் இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த சரவணா ஸ்டோரில் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நிறைய திங்ஸ் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே விட இங்கே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான திங்ஸும் வச்சுருக்காங்க. இதெல்லாம் நான் அங்கே பார்க்கல, இங்கே இருக்குது. இதெல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இந்த பேஸ்கெட் எல்லாம் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கலாம். இந்த சரவணா ஸ்டோருக்கு எப்படி வரணும் அப்படின்னா, நீங்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் வர்றீங்க அப்படின்னா ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கிட்டு நீங்கள் ஸ்டெப் ஏறி நீங்கள் வந்து ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆவீங்க. என்ட்ரு ஆன உடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரீட்டு போகும். அந்த ஸ்ட்ரீட்டில் உள்ளே போனீங்கனாலே அட் ஃபஸ்ட்டு இருக்கிற ஸ்ட்ரீட்டே பார்த்தீங்கன்னா இந்த ராமநாதன் ஸ்ட்ரீட் தான். ராமநாதன் ஸ்ட்ரீட்டில் என்ட்ரு ஆனாலே பார்த்தீங்கன்னா இந்த கடை தெரியும். இங்கே வந்து நிறைய பேருக்கு இந்த இங்கே உள்ளே இருக்கிற கடை வந்து தெரியலை. அதனால இங்கே வந்து யாருமே போய் பர்ச்சேஸ் பண்ணலை. இங்கே நிறைய திங்ஸ் இருக்குது. ஒன்று ரெண்டு பேருக்கு தான் இந்த கடையை பற்றி தெரிஞ்சிருக்கு. அதனால தான் நான் இந்த கடை வீடியோ போட்டிருக்கேன். இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய திங்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் இந்த மாதிரி ஆஃபரில் வாங்கணும்னா இந்த கடையிலையும் போய் வாங்கிக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் எல்லாமே நீங்கள் தான் செக் பண்ணி வாங்கணும். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து ஒர்த்தா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வாங்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைஃபு, ஒரு லைட்டர், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வெஜிடபிள்லாம் பீலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுவும் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துருக்காங்க. அந்த குவாலிட்டி வந்து நல்லா இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, உங்களுக்கு அது ஓகேவான்னு பாருங்கள். எனக்கு அது ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒர்த்து மாதிரி தான் தெரிஞ்சுது. இதெல்லாம் பாருங்கள், இந்த கண்டெய்னர்லாம் கொஞ்சம் நல்லாவே இருக்குது குவாலிட்டி. பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் அங்கே மாதிரியே இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அங்கே பார்க்காத கலெக்ஷன்ஸும் இங்கே வந்து நிறையவே இருக்குது. நீங்கள் வந்து டி நகர் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஷாப்பையும் விசிட் பண்ணி பாருங்கள். எல்லா பொருளுமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நிறைய திங்ஸ் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இது எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இதில் இருக்கிறது. இந்த மாதிரி வந்து நெட்டு போட்டு கட்டி வச்சுருக்கிறது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் குவாலிட்டி வந்து இதெல்லாம் நல்லா இருந்தது. தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் போட்டிருக்காங்க. இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பக்கெட்லாம் தாராளமாக ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கலாம். இந்த குவாலிட்டி நல்லா இருக்குது. அரிசியெல்லாம் கொட்டி வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வாங்கலாம். நான் இந்த மாதிரி மூடி போட்டது அந்த சரவணா ஸ்டோரில் பார்க்கல, பட் இங்கே பார்த்தேன். அந்த மூடி போட்ட பக்கெட்லாம் தாராளமாக ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கிக்கலாம். ரொம்ப திக்காக தான் இருக்குது. எனக்கு வந்து இங்கே இந்த நூறுரூபா ஷாப்பில் பர்சனலாக பிடிச்சிருந்தது என்ன பார்த்தீங்கன்னா அந்த பக்கெட்டு அந்த மாதிரி ஐட்டமெல்லாம் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். இந்த அருவாமரெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தக்கையாக தான் இருக்குது, திக்காலாம் இல்லை. இது லைஃப் வருமா அப்படிங்கிறது டவுட்டு தான். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் மட்டும் வாங்குங்க.
வீடியோவில் பார்க்கறதுக்கும் நீங்கள் நேரில் பார்க்கறதுக்கும் கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் இருக்கும். அதனால நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, ஆன்லைன் கண்டிப்பாக யாருமே கேட்காதீங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸில் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, ஆன்லைன் ஆப்ஷன் இருக்கா மேம் அப்படின்னு கேட்குறீங்க. ஆன்லைன் ஆப்ஷனுக்கு அவங்க நம்பர் கொடுத்தாங்க. நான் தான் நம்பர் வந்து கீழே போடலை. ஏன்னா நான் ஏன் ஆன்லைன் போடல அப்படின்னா, இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரில் போய் செக் பண்ணி பார்த்து வாங்குறதா ரொம்ப நல்லது. தயவு செஞ்சு ஆன்லைன் வந்து பார்க்காதீங்க. இதெல்லாமே நீங்கள் நேரில் போய் பார்த்து இதெல்லாம் நல்லா இருக்கா, குவாலிட்டி செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா வாங்குங்க. ஆன்லைன் வேண்டாம். இந்த கடை வந்து டி நகரில் தான் இருக்குது. டி நகரில் ரெண்டு மூணு ஷாப் இவங்களுக்கு இருக்குது. நீங்கள் எங்கே திரும்பினாலும் இந்த நூறுரூபா பொருள் வந்து கண்டிப்பாக போட்டிருக்காங்க. மோஸ்ட்லி சரவணா ஸ்டோர்ஸில் எல்லாத்துலேயுமே இருக்குது. அவங்களே கைட் பண்ணி நீங்கள் கேட்டிங்கன்னா கொண்டு போய் உங்களை விடுவாங்க. அதனால நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. ஆன்லைனில் கண்டிப்பாக இது அவங்கள்ட்ட வாங்க வேண்டாம். நீங்கள் டேரெக்டாக போங்க. டேரெக்டாக பார்த்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இது தெரியும், இது நூறுரூபாய்க்கு எது எது குவாலிட்டியாக இருக்குது, எது எது குவாலிட்டி இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் அதை பார்த்துட்டு அப்புறமா வாங்குங்க. வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைன் சொல்லி போகாதீங்க. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூறுரூபா போட்டிருக்காங்க. அதோட ஓப்பன் பண்ணுதா, அது ரொம்ப க்ளோஸ் கரெக்டாக இருக்கா, ஆயில் வந்து லீக் ஆகுமா, அதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு ஆயில் கேன்லாம் வாங்குங்க. இவங்க என்னடா வீடியோவும் போட்டுட்டு வாங்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னு இது பண்ணாதீங்க, நினைக்காதீங்க. என்ன அப்படின்னா நம்ம வந்து டேரெக்டாக செக் பண்ணி பார்த்துட்டோம்னா பிரச்சனை இல்லை. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஏன்னா இங்கே பார்க்கும்போது அது ரொம்ப குவாலிட்டி மாதிரி தெரியும். நீங்கள் நேரில் பார்க்கும்போது குவாலிட்டி இல்லாதது மாதிரி தெரியும். வீடியோவில் சம்டைம்ஸ் வந்து குவாலிட்டியாக இல்லாததாக தெரியும். ஆனால் டேரெக்டாக பார்க்கும்போது அது ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நீங்கள் வீடியோ பார்த்தாலும் இந்த மாதிரி பொருள் இங்கெல்லாம் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் நான் இன்ஃபர்மேஷனுக்காக தான் வீடியோ போட்டிருக்கேன். இங்கே எங்கே ஷாப்ஸ் இருக்குதுன்னு. அதுக்கு பிறகு நீங்கள் வந்து கமெண்ட்ல இந்த பொருள் நல்லா இல்லை, அது நீங்கள் வீடியோ போட்டனால தான் அப்படின்னு சொல்லக்கூடாதுல்ல. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நீங்கள் குவாலிட்டி நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு டேரெக்டாக ஷாப்புக்கு போய் விசிட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்புறமா வாங்கிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சப்பாத்தி கட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டீலில் வச்சுருந்ததெல்லாம் ரொம்பவே வெயிட்டாக நல்லா இருந்தது. அதெல்லாம் எனக்கு பர்சனலாக கேட்டிங்கன்னா நூறுரூபாய்க்கு நல்லா இருந்துச்சுன்னு நான் சொல்லுவேன். இங்கே நூறுரூபாய்க்கு பொருள் நிறைய நல்லாவும் இருக்குது. சில பொருட்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து வெயிட்டு கம்மியாக அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. சில்வர்லேயே பார்த்தீங்கன்னா சில பாத்திரம் ரொம்ப வந்து ரொம்ப நல்லா வெயிட்டாக அது நூறுரூபாய்க்கு ரொம்பவே வாங்கலாம் தாராளமாக அந்த மாதிரி இருந்தது. சில டிஃபன் பாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குவாலிட்டி ரொம்ப மட்டமான குவாலிட்டியில இருந்துச்சு. ஒரு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டிலே அந்த சைடு விளிம்பெல்லாம் இந்த வெடிச்சிரும் அந்த மாதிரி இருந்துச்சு. அதனால தான் உங்கள்கிட்ட திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஆன்லைன் வேண்டாம். நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது நல்லா தெரியும். ஆனால் ஆன்லைனில் நீங்கள் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த மேம் வீடியோ போட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. அதனால தான் நான் எந்த இதுவுமே அப்படி தான் வீடியோஸில் சொல்லிடுவேன் கரெக்டாக, இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கோங்கன்னு. அது உங்களோட இதுதான், நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் நூறுரூபாய்க்கு தாராளமாக வாங்கலாம். ஏன்னா இந்த மாதிரி மூணு அடுக்கு சேர்ந்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடைகளில் வேறு கடைகளில் ரேட் அதிகமாக தான் இருக்குது. அந்த மூணு டம்ளர் சேர்ந்ததுமே வெயிட்டாக நல்லா இருந்துச்சு.
இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஐட்டம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய்க்கு தாராளமாக வாங்கலாம். குவாலிட்டி வந்து ரொம்ப திக்காக கொடுத்துருக்காங்க. நிறைய நல்ல ஐட்டமும் இருக்குது. அது உங்களோட இது. எனக்கு வந்து பர்சனலாக இந்த பிளாஸ்டிக் ஐட்டம் இதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்து. சில்வர்லேயே அந்த டம்ளர் அதெல்லாம் ரொம்ப வந்து நூறு ரூபாய்க்கு ரொம்பவே குவாலிட்டி நல்லா இருந்தது மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய்க்கு தாராளமாக வாங்கிக்கலாம். ஏன்னா அந்த கைப்பிடி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக நல்லா கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் ரொம்ப வந்து வெயிட்டாகவே இருந்துச்சு. இந்த பாத்திரம் கூட ரொம்ப வெயிட்டாக இருந்தது. இது எல்லாமே நூறு ரூபாய்க்கு ரொம்பவே குவாலிட்டி நல்லா இருக்குது. இங்கே நல்ல பொருளும் இருக்குது, அதே இதில் மட்டமான குவாலிட்டிலையும் இருக்குது. அது வந்து வாங்குறது உங்களோட இது, நீங்கள் செக் பண்ணி பார்த்து நீங்கள் தான் வாங்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹேண்டில் வச்சது இதெல்லாமே நல்லா இருக்குது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய பாத்திரங்கள் எல்லாம் நம்ம தாராளமாக இங்கே வாங்கிக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெயிட் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. கொஞ்சம் வெயிட்டாக இருந்துச்சுன்னா நல்லாவே இருக்குது. நூறுரூபாய்க்கு ரொம்பவே ஒர்த்து. இதில் வந்து நான் ரெண்டு மூணு செக் பண்ணேன், அது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு பர்சனலாக இது எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த இது வெஜிடபிள் சாப்பர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க வுட்டில். அது ரொம்ப ரொம்ப நூறு ரூபாய்க்கு நல்லா இருந்துச்சு. ரொம்ப வந்து திக்காவும் இருந்தது. ரொம்ப நூறு ரூபாய்க்கு அது ரொம்ப ஒர்த்து. இட்லி பாத்திரத்திலே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி உண்டியல் எல்லாம் பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய்க்கு வச்சுருக்காங்க. இது வெளியில் என்ன ரேட்டுன்னு எனக்கு தெரியலை. இது நூறு ரூபாய்க்கு ஓகேவான்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த டிஃபன் பாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு டிஃபன் பாக்ஸ் சேர்த்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா கடையை விட கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஆஃபர்ஸும் நிறைய இருக்குது. அங்கே ப பொருளை விட இங்கே கொஞ்சம் நிறைய பொருள்ஸ் அடிஷ்னலாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள். இந்த ஜார்லாம் நூறு ரூபாய்க்கு கொஞ்சம் பெரிய ஜாராக தான் இருக்குது. இதுலேயே வந்து ரெண்டு மூணு வெரைட்டி வச்சுருக்காங்க. இது உப்பு புளி இந்த மாதிரி கொட்டி வைக்கிறதுக்கு ரொம்பவே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் நூறுரூபா போட்டிருக்காங்க. நூறுரூபாய்க்கு எனக்கு ஓகேவா தெரிஞ்சுது, உங்களுக்கு எப்படின்னு பார்த்துக்கோங்க. இந்த கல் எல்லாமே பார்த்தீங்கன்னா நூறுரூபா தான். அப்புறமா வந்து கமெண்ட்ல நிறைய பேர் கேட்குறீங்க, இந்த ஆஃபர்ஸ் எவ்வளோ நாளைக்கு இருக்கும் எவ்வளோ நாளைக்கு இருக்கும்னு. இது ரொம்ப நாளாக இந்த ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் போனால் இந்த ஆஃபர்ஸ் இருக்க தான் செய்யும். ஏன்னா அவங்கள்ட்ட ஸ்டாக் இருக்கிறது வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும்னு சொன்னாங்க. இந்த ஹேங்கர்ஸ் எல்லாம் ரொம்பவே குவாலிட்டி நல்லா இருந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. இன்ஸ்கர்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நூறுரூபாய்க்கு போட்டிருக்காங்க. இன்ஸ்கர்ட் மட்டும் கிடையாது, நைட்டி, லுங்கி இது எல்லாமே போட்டிருக்காங்க. பில்லோ கவர் கூட கொடுத்துருக்காங்க. நாலு பில்லோ கவர் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு குவாலிட்டி ஓகேவா இருந்தால் நீங்கள் வாங்கிக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கிறதுல நீங்கள் எத்தனை பேர் வந்து நூறுரூபா கடையை போய் விசிட் பண்ணீங்க அப்படிங்கிறத எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பெரிய டர்க்கி டவல்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருக்காங்க. இது வந்து குவாலிட்டி கொஞ்சம் நல்லா திக்காக தான் இருந்துச்சு. இந்த மாதிரி இதெல்லாம் நான் அங்கே பார்த்தேன். அது வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருந்துச்சு, இது ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
நைட்டியே பாருங்க, அந்த அக்கா வந்து ஒரு நைட்டி ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க. நைட்டிலையுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இந்த நைட்டி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. அந்த அக்கா காமிக்கிறது நைட்டிலையுமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிலிண்டர் வைக்கிறது மாதிரி உள்ள ஸ்டாண்டு. இது கூட சேர்த்து ஒரு லைட்டரும் சேர்ந்து வருது. இதில் அடியில் வந்து வீலும் இருக்குது. இதுவுமே நூறு ரூபாய்க்கு நல்லா இருக்குது. இந்த பாருங்க, இந்த பேஸ்கெட் எல்லாம் வந்து நம்ம ஏதாவது திங்ஸ் போட்டு வைக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய பேஸ்கெட்லாம் ரொம்ப திக்காக ரொம்ப பெரிய சைஸில் இருக்குது. இதெல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு பெரிய சைஸில். இது வெளியில் கிடைக்குமாங்கிறது எனக்கு தெரியல. எனக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய்க்கு நல்லாவே ஒர்த்து அப்படிங்கலாம். ஏன்னா நல்லா பெருசாகவும் இருக்குது, குவாலிட்டியும் கொஞ்சம் நல்லா திக்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச அளவில் இது வந்து நல்லா இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. நூறுரூபாய்க்கு இதெல்லாம் தாராளமாக வாங்கலாம். ஏன்னா அந்த கடையில் நிறைய பேர் இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் நிறைய வாங்கிட்டு போனாங்க. இந்த பேஷன்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வேற வேற வெரைட்டிஸ் எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. சின்னது பெருசு அந்த மாதிரி வச்சுருக்காங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். பக்கெட்டில் பாருங்கள், இந்த பக்கெட்லாம் நூறுரூபாய்க்கு நல்லாவே இருக்குது. நூறுரூபா பக்கெட்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வேற மாதிரி வெரைட்டி, இதுவுமே நூறுரூபா தான். இங்கே வெளியிலையும் நிறைய பொருள் வச்சுருக்காங்க இந்த கடையில். உள்ளேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பொருள் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி உட்காரது மாதிரி ஸ்டூல்லாம் பார்த்தீங்கன்னா வேற வேற டிசைன்ல இந்த மாதிரி நூறுரூபாய்க்கு வச்சுருக்காங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா நான் மூணு டைப் பார்த்தேன். இங்கே இந்த வீடியோவில் நான் எல்லா பொருளுமே கவர் பண்ணலை, கொஞ்சம் தான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ஏற்கனவே என்னோட சேனலை வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே நூறுரூவா பொருள் வீடியோ போட்டிருக்கேன். அங்கே இருக்க பொருளுமே இங்கே இருக்குது. அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா இந்த டிஷர்ட்டு, அப்புறம் ஒன்று ரெண்டு பிளாஸ்டிக் ஐட்டம் இதெல்லாமே இருக்குது. டிஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் நெக் டிஷர்ட் மட்டும்தான் ஹண்ட்ரட் ருபீஸ். மித்த டிஷர்ட் எல்லாம் ரேட்டு வந்து வித்தியாசமாக அவங்க போட்டிருக்காங்க. ஒன் ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேட்டில் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்ட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.